அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் பணம், தங்கம், கார், வண்டி, வாகனம், சொத்து இதை சேர்த்து வைப்பதற்கு தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இது எத்தனை வந்தாலும் எவ்வளவு சேர்த்தாலும் மனிதன் போதும்னு சொல்கிறதில்ல, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து, நகை இவையெல்லாம் யாரால் கிடைக்கும், எப்பொழுது கிடைக்கும், எந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும்? ஸோ அதுதான் நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பணமானது, சொத்தானது, தங்க நகையானது கிடைக்கக்கூடிய அந்த பொன்னான காலகட்டம், உங்கள் கைக்கு வரக்கூடிய பொன்னான காலகட்டம் வருவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையாக இருக்கக்கூடியதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இவை அனைத்தையுமே ஒட்டுமொத்த பதிவாக இந்த ஒரே பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் Sani பயிற்சி, guru peyarchi மற்றும் Rahu Ketu peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Thiruvathirai Rahu பகவானுக்குரிய நட்சத்திரம், ரொம்ப ரொம்ப விசேஷம். mithuna rasi ஒரு உபய ராசி. இதில் Thiruvathirai நட்சத்திரமும் Rahu பகவானுக்கு நட்சத்திரம் என்பதால் அலைச்சல், பயணம், திருமண வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் போன்றவைகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறும். ட்விஸ்ட்டுன்னு சொல்லுவோம், திடீர் திடீர்னு ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் Thiruvathirai நட்சத்திரம் மனம் மாற்றம், டக்குன்னு பாசத்தை காட்டினாலும் அதிகமான முறையில், கோபத்தை காட்டினாலும் அதிகமான முறையில், அதாவது உரிமையும் அதிகமாக எடுத்துக்குவீங்க, கடமையும் கரெக்டாக செய்வீங்க, சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு முதல்ல நான் சொல்லக்கூடியது புனர்பூச நட்சத்திரம். அதாவது உங்களுடைய Thiruvathirai நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடியது புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் உங்கள் கைக்கு பணம் வந்து சேரும், உங்கள் கைக்கு காசு பணம் வந்து சேரும், ஓகேங்களா? தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு, கார் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு, அது எந்த நாளில் வந்தாலும் சரி. அடுத்தபடியாக விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் காதல் கைகூடும், கல்யாணம் கைகூடும், புதிய பதவி வாய்ப்புகள் தேடி வரும், அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும், சரிங்களா? இது விசாக நட்சத்திரத்தன்று. அதற்கு அடுத்தபடியாக புரட்டாதி நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருகிறதோ அன்றைக்கு எதிர்பார்க்காத பதவி உயர்வு, promotion, வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு, சான்சஸ் போன்ற அனைத்தும் கிடைக்கும். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் புனர்பூசம், விசாகம் மற்றும் புரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் என்றைக்கெல்லாம் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் உங்கள் கைக்கு பணம், தங்கம், கார், வண்டி வாகனம் அல்லது வெற்றி அல்லது பெயர் புகழ் அல்லது பதவி, இதில் ஏதாவது ஒன்றாவது உங்களை தேடி வரும், நாடி வரும், சரிங்களா? அன்றைய நாள் வருகின்ற பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றிகள் உண்டு, சரிங்களா? அடுத்தபடியாக கடக ராசியில் பிறந்தவங்க துலாம் ராசியில் பிறந்தவங்க, கும்ப ராசியில் பிறந்தவங்க, இவங்க மூலமாக உங்களுக்கு சொத்து, தங்கம், கார், வண்டி, வாகனம் போன்றவற்றை அனுபவிப்பதற்கு வாய்ப்புண்டு. அதை உங்களை உருவாக்கி கொடுப்பவர்களாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் இருப்பார்கள். இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய தொடர்புகள் இருக்கும்போது அவர்கள் மூலமாக இந்த பலனெல்லாம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ இந்த மூன்று ராசியில் மட்டுமல்ல, கடக லக்னத்திலோ துலாம் லக்னத்திலோ அல்லது கும்ப லக்னத்திலோ பிறந்திருந்தாலும் இந்த பலன் பொருந்தும். சரிங்களா? ஸோ Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு மேலும் வாரந்தோறும் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை என்று, சரிங்களா, அந்த வியாழக்கிழமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வியாழக்கிழமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது சொத்து விருத்தி யோகம், கார் வண்டி வாகன விருத்தி யோகம், தங்க நகை விருத்தி யோகத்தை எல்லாம் கொடுக்கும். ஸோ அன்றைய நாள் எந்த பொருளை வாங்கினீங்களோ அந்த பொருள் வந்து 2 மடங்காக பெருகும். ஓகேங்களா? ஸோ அந்த வியாழக்கிழமை வாரந்தோறும் வரக்கூடிய குருவாரம் சொல்ல அந்த வியாழக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே ஒவ்வொரு விசேஷங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதனால் 100% நீங்கள் ஒரு முயற்சியை நீங்கள் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு எடுக்கும்போது கண்டிப்பாக 100% வெற்றிகள் கிடைக்கும். அது வந்து மாற்ற கருத்தம் இல்லை. ஸோ தங்க நகை, சொத்துக்கள் போன்றவையெல்லாம் வாங்குவதற்கு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இது போக தெய்வ வழிபாடுகள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது இந்த Thiruvathirai நட்சத்திரக்காரர்கள் குறிப்பிட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு, ராஜகாளியம்மன் என்று சொல்லக்கூடிய வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வம் அம்மன் தெய்வத்தினுடைய வழிபாடுகள் செய்து வர மிகப்பெரிய அளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதுவும் அந்த அம்மனுக்கு குறிப்பிட்டு மஞ்சள் நிற பட்டாடை வாங்கி சாற்றி வணங்கிவிட்டு வர மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். சந்தன அபிஷேகம் செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த கௌரவம் பெயர்ப்புகள் தேடி வரும். ஸோ இந்த தெய்வங்களை வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் கார், வண்டி, வாகனம், தங்கம், சொத்துக்கள் போன்ற சேர்க்கை ஏற்படும். இது போக தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி குரு திசையோ அல்லது குரு புத்தியோ நடந்தால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் வாங்கப்போவது உறுதி. எந்த ஒரு திசை நடந்தால், எந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் சரி, குரு புத்தி உங்களுக்கு நடக்குதா கண்டிப்பாக கார், வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு யோகங்கள் உண்டு, சொத்து வாங்குறதுக்கு யோகம் உண்டு, தங்கம் வாங்குறதுக்கு யோகம் உண்டு, உங்களுடைய திருமண வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. ஸோ குரு திசை நடந்தாலும் சரி அல்லது வேறு கிரகத்தினுடைய திசை நடந்து குரு புத்தி நடந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும் சொத்துக்களுக்கு. சரிங்களா? ஸோ இதை வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க நீங்கள். சரிங்களா? ஸோ நல்லது. இன்றைய பதிவில் Thiruvathirai நட்சத்திரத்துக்கு உண்டான பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமாக அந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.